ஆதாம் பாவம் செஞ்ச அன்னைக்கே மனு வர்க்கத்தையே ஒன்றும் இல்லாமல் ஆக்கியிருக்கலாம் ஆண்டவர். சுத்தமாக ஆதாமியே தொலைச்சிருக்கலாம் அன்னைக்கு. ஆதாம் ஏவாள் ரெண்டு பேரையும் இன்னைக்கு மனு வர்க்கமே இருந்திருக்காது. ஆனால் அவங்கள வாழ விடுறாரு. அந்த பாவத்துக்கான தண்டனையை கொடுக்கும் போதே அதில் ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுக்குறார். உன் வித்துக்கும் ஸ்திரீயின் வித்துக்கும் பகை உண்டாக்குவேன், அவர் உன் தலையை நசுக்குவார், நீ அவர் குதுங்காலை நசுக்குவார். ரட்சிக்க வருகிற ரட்சகரை குறித்த ஒரு வாக்குத்தத்தத்தை அதிலேயே கொடுக்குறாரு. வெறும் தண்டனையை கொடுத்துட்டு அழிச்சிருக்கலாம். தண்டனைக்கு பதிலாக நம்பிக்கையை கொடுக்குறாரு. அப்பா ஒரு நாள் இதெல்லாம் சரி பண்ணலாம் அப்படின்ற நம்பிக்கையை கொடுக்குறாரு. அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய தண்டனையை கொடுக்கல பாருங்க. அது மட்டும் இல்லை, பாவத்தின் விளைவாக பூமி சபிக்கப்பட்டதாயிடுச்சு, பிள்ளை பெறுறது கஷ்டமாயிடுச்சு, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் உண்டாச்சு இல்லையா? அதையெல்லாம் கூட மீறி நல்லா வாழும்படியாக சில ஆசீர்வாதங்களை கொடுக்கிறார். செழிப்பாக பண்ணுகிறார். இந்த வசனத்தெல்லாம் வாசித்தேன் இல்லையா? செழிக்க பண்ணுகிறாராம். எத்தனை தடவை அந்த வார்த்தை வந்தது? அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 14லயும் வந்தது, சங்கீதம் 65லயும் வந்தது. வருஷங்கள் நெய்யாய் பொழிகிறது அப்படிங்கிற அந்த வார்த்தையெல்லாம் பாருங்க, அந்த பொதுவான கிருபையை குறிப்பிடுகிறது. காமன் கிரேஸ் சொல்லுது. ஜனங்கள்லாம் பெரிய யோகியர்களாக இருந்து தேவனுடைய பிள்ளைகளாக இருந்ததுனால அப்படி கிடையாது. கடவுள் இதை எல்லாருக்குமே கொடுக்குறார். அதனால தான் ஒன்று ஆண்டவர் பற்றி அறியாதவங்க கூட ஓரளவுக்கு செழிப்பை அனுபவிக்க முடிகிறது. அதுவும் சபிக்கப்பட்ட உலகத்தில், முள்ளும் கூரிக்கும் விளையிற இடத்துல, பூமி சரியாக விளையாத பட்சத்திலும் கூட அவர்களுக்கு ஆகாரம் வர்ற அளவுக்கு, திருப்தியாக சாப்பிட்ற அளவுக்கு விளையுது. எத்தனை பேர் இருக்கிறீங்க? இதெல்லாம் கர்த்தருடைய கிருபை. கர்த்தர் அழிக்கணும்னு நினச்சிருந்தா அழிச்சிருக்கலாம், ஆனால் பண்ணலை. இன்னும் கேட்டால் தண்டனையை தள்ளி போட்டுக்கிட்டே போகிறாரு. தள்ளி போட்டுக்கிட்டு இருக்கிறத சிலர் பரியாசம் பண்ணுறாங்க. எங்கேயா அவங்க ஆண்டவர் தோ வருகிறேன்னாரு, எங்கே வந்தாருன்றார் ஒருத்தர். இதோ சீக்கிரமாக வருகிறேன் ஏசுநாதர் சொல்லிட்டு போனார், எங்கே வந்தார்? ஐயோ வந்திருந்தா நீ நரகம் போயிருப்பிய என்னன்னா. அதனால தான் வராத இருக்கிறாரு. சீக்கிரம் ரட்சிக்கப்படு, மனம் திரும்பு. வந்திருந்தா தொலைஞ்சு போயிருப்பிய நீ. வந்திருந்தா அவ்வளோதான், கிருபையின் காலம் முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் நியாய தீர்ப்பு, அதுக்கப்புறம் உனக்கு கிடைக்க வேண்டிய தண்டனை கிடைக்கும். அதனால தான் எவ்வளவு பொறுமையா இருக்கணுமோ, எவ்வளவு காத்து இருக்கணுமோ தள்ளி போட்டுக்கிட்டே போறாரு. ஏன்? எல்லாரும் ரட்சிப்புக்குள்ள வர வேணும் அப்படியே சொல்லியிருக்குது. 1 தீமோத்தேயு 4:2 சொல்லியிருக்குது. எல்லா மனுஷரும் தேவனை அறிகிற அறிவை பெற வேணும் என்று சொல்லி ஊழியர்களை உண்டாக்கி உலகம் முழுக்க சுவிசேஷம் போகும்படியா செஞ்சு வாய்ப்புகளை ஏற்படுத்தி எல்லாருக்கும் இந்த நற்செய்தி கிடைக்கும்படியா கர்த்தர் கிருபை செய்து கொண்டிருக்கிறார். தான் பொதுவான கிருபை. எவ்வளோ தாமதப்படுத்துகிறார் பாருங்க. அதை பற்றி 2 பேதுருல அப்போஸ்தலனாகிய பேதுரு பேசுறாரு. தாமதப்படுத்துகிறார்ன்றது வந்து பெரிய பரியாசத்துக்கு, ஜோக்குக்கு இதாயிடுச்சு, காரணமாயிடுச்சு நிறைய பேருக்குள்ள. அவர் சொல்றார்,